கன்ஃபார்ம் அந்த இடத்துல ஒரு துர்சக்தி இருக்குது, அதை தாண்டி தான் நான் போயாகணும். என்னுடைய வேலையோ என்னுடைய கட்டாயமோ ஏதோ ஒன்று, வேற வழி இல்லை. நான் எப்படி இருக்கிறது, எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னும் போது மெனக்கெடணும். சும்மாவே எல்லாமே கிடைச்சிடாது, கொஞ்சம் மெனக்கெடணும். ஒரு வெள்ளை இருக்க செடியை பார்த்து தேர்ந்தெடுத்து குச்சியை வெட்டி எடுத்துட்டு வந்து நிழல் பட காய வைத்து, காயவும் விடாமல் பச்சையாகவும் இல்லாமல் அந்த பட்டு இந்த மேலே இருக்கக்கூடிய தோலை பிடுங்கி எடுக்கணும். பிடுங்கி எடுக்கும்போது உடையாமல் இருக்கணும். உடையாமல் இருந்துச்சுனாவே ஃபுல் முழுசாக காயலைன்னு அர்த்தம். அதுக்காக பச்சையாகவும் இல்லைன்னு அர்த்தம். ஒரு நாலு நாள் காஞ்சா கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டு அதை நல்லா இப்படி திரிச்சு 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 பண்ணால் ஜடை பின்ன மாதிரி பின்ன முடியும் நம்மளால். ஜடை பின்ன மாதிரி பின்னி முடிச்சுட்டு அதை கையில் கயிறாவோ அல்லது இடுப்புக்கு கயிறாவோ பண்ணிக்கலாம். அதை விட பெட்டர் சொல்யூஷன் லைஃப் டைம்க்கு இருக்கணும் அப்படின்னா மகாலய அமாவாசையை நம்ம யூஸ் பண்ணணும். மகாலய அமாவாசை அல்லது பீமன் அமாவாசை, இந்த அமாவாசைகளை நம்ம யூஸ் பண்ணணும். அந்த அமாவாசைகளில் ஒரு சாமி சிலை பிரதிஷ்டை செஞ்சிருக்கிற இடம், வீடு கிடையாது, நான் மறுபடியும் சொல்கிறேன், வீடு கிடையாது, சாமி சிலை பிரதிஷ்டை செஞ்சிருக்கிற இடத்துக்கு போய் அந்த கயிறை வாங்கி கொடுத்து, அந்த கயிறு முழுக்க முழுக்க காட்டனால் செஞ்சதாக இருக்கணும், அல்லது வெள்ளியால் பஞ்சலோகத்தால் செஞ்சதாக இருக்கணும். அந்த வெள்ளியோ அல்லது பஞ்சலோகமோ அல்லது காட்டனால் செய்யப்பட்ட ஒரு கயிறோ, இந்த கயிறை வந்து சாமி கழுத்தில் போட்டு பீமன் அமாவாசை முடிகிற வரைக்கும் கழுத்துலேயே இருக்கணும். பீமன் அமாவாசை ஒரு மணி நேரத்தில் முடிய போகுதுன்னா அந்த அமாவாசை முடிகிறதுக்கு முன்னாடி அந்த கயிறை எடுத்து இடுப்பில் கட்டிக்கிட்டோம் அப்படின்னா LIFETIME பாதுகாப்பு, அடுத்த வருஷம் அமாவாசை வரைக்கும்.